Hello hello. பெரியோர்களே, சான்றோர்களே மற்றும் பல்வேறு அமைப்பு தலைவர்களே, டாக்டர் திரு பிஜிபி சந்தோஷம் அவர்களே, திரு என்ஆர் தனபாலன் அவர்களே மற்றும் இந்த கல்லூரியின் அனைத்து நிர்வாகிகளுக்கும் செயலாளர்களுக்கும், அதே போல இங்கு படிக்கின்ற எல்லா மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியை பெருமக்களுக்கும் பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கும் என் மீது அதீத நம்பிக்கை அதிக அன்பு கொண்டிருக்கும் என் ரசிக பெருமக்களுக்கும் என் அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று உங்களுடன் இணைந்து இந்த நெல்லை நாடார் பொறியியல் கல்லூரியை திறந்து வைப்பதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். ஏனெனில் மக்களின் சேவையில் கல்வித்துறையும் மருத்துவத்துறையும் மிக சிறந்ததாகும். இந்த கல்வித்துறையில் இந்த கல்லூரியில் இப்பொழுது மிக குறைந்த விலையில் அனைத்து தரப்பினரும் பயனடையும் வகையில் சிறந்த கட்டமைப்பை உருவாக்கி சிறப்பாக செயல்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். இவர்கள் மேலும் மேலும் வளர்ந்து இது ஒரு பல்கலைக்கழகமாக மாற என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்களுக்கு நான் எப்போதும் ஒன்று ரெண்டு விஷயங்கள் சில விஷயங்கள் சொல்லிட்டு இருப்பேன். ஒன்று வந்து பாத்தீங்கன்னா, நாம வந்து நம்ம தாய் தந்தையரை மதிக்கணும். ஏன்னா இந்த உலகத்துல நம்ம தாய் தந்தையரை மாதிரி நம்மளுக்கு நல்லது செய்யறதுக்கோ நல்லது நினைக்கிறதுக்கோ இந்த உலகத்துல யாருமே கிடையாது. அதே போல நம்ம ஆசிரியர்கள், நம்ம அவங்க சொல்லி கொடுக்கறத நல்லபடியா படிச்சோம்னா நீங்க நல்ல மதிப்பெண் வாங்குவீங்க. அது மூலமா நீங்க வந்து மிகப்பெரிய பதவியில உட்காருவீங்க. அப்போ இந்த உலகமே உங்களுக்கு சல்யூட் பண்ணும். ஸோ அதை மனசுல எடுத்துட்டு நம்ம உறுதிமொழியா செயல்படணும். அதே போல இலக்கு இல்லாத எந்த பயணமும் எவருக்கும் பயனற்றது. நாம ஒரு இலக்கை தீர்மானிக்க வேண்டும், அந்த இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் வாழ்வில் உச்சநிலையை பெற முடியும்.
இந்த சந்தோஷ தருணத்தில் உங்கள் அனைவருடன் இங்கு பகிர்ந்து கொண்டது மிகுந்த மகிழ்ச்சியையும் மிகுந்த நெகிழ்வையும் கொண்டுள்ளது. விரைவில் உங்கள் அனைவரும் மீண்டும் சந்திக்கும் சூழ்நிலையில் சிறப்பான சூழ்நிலையில் சந்திப்பேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கல்லூரி வளாகத்தை திறந்து வைத்து காமராஜரின் சீடரே, எங்களின் லீடரே, உங்களுக்கு எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நெல்லை தூத்துக்குடி நாடார் மகவை பரிவாணர் சங்கத்திற்கு பாத்தியப்பட்ட நெல்லை நாடார் பொறியியல் கல்லூரி திறப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற நமது சமுதாய சொந்தங்களே, இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற எங்கள் சங்க நிர்வாகிகளே, நமது பொறியியல் கல்லூரியை திறந்து வைத்து சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற நமது தொழிலதிபர் திரைப்பட நடிகர் லெஜண்ட் சரவணன் அவர்களே, அண்ணாச்சி விஜி சந்தோஷம் அவர்களே, கொடுத்து கொடுத்து சிறந்த கரங்களுக்கு சொந்தக்காரரான அருமை அண்ணாச்சி என்ஆர் தனபாலன் அவர்களே, டாக்டர் தேவராஜ் அவர்களே, மற்றும் இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து சங்க நிர்வாகிகளே, சங்க உறுப்பினர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, சமுதாய சொந்தங்களே, அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது சமுதாயம் உழைத்து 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 இந்த நிலைக்கு வந்திருக்கின்றோம். 200 ஆண்டுகளுக்கு முன்பாக நமது சமுதாயத்தை அடக்கி ஒடுக்கி தேரிக்காட்டுக்குள் விரட்டிய பொழுதும் அதற்கெல்லாம் அஞ்சாமல் உழைத்து இந்த நாட்டிலே முதன்மையான சமுதாயமாக தொழிலிலும் மற்ற நிறுவனங்களிலும் ஐடி துறையிலும் மருத்துவ துறையிலுமே நாம் வளர்ந்திருக்கின்றோம். 125 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த சமுதாயம் உழைத்து தான் உழைத்து சம்பாதித்ததை அனைத்து சமுதாய மக்களுக்கும் கிராமங்கள் தோறும் பள்ளிக்கூடம் திறந்து அனைத்து சமுதாய மக்களையும் படிக்க வைத்து அழகு பார்த்த சமுதாயம். அதற்கு அடுத்தாற்போல் நமது தெய்வம் பெருந்தலைவர் காமராஜர் இந்த நாட்டுக்கு கிடைத்தார்.
பெருந்தலைவர் காமராஜர் தெய்வம் போல் இந்த நாட்டிற்கு கிடைத்தார். இந்த நாட்டை வளம் பெறச் செய்தார். கல்விப்பணியில் நாம் அயராது பாடுகொண்டு தமிழகம் முழுவதும் பல ஊர்களில் மதுரையாகட்டும், விருதுநகர், தேனி, ஆண்டிப்பட்டி, கமுதி போன்ற ஊர்களையெல்லாம் சின்ன கிராமங்களாக இருந்த பொழுது கூட அந்த மக்களுக்கு நாம் கல்வி கொடுத்தோம். சென்னையிலே பல ஊர்களிலே சங்கம் தொடங்கி நாம் உழைத்து சிறுகிறது சேமித்து வட சென்னை முழுக்க நாடார் சமுதாயம் இந்த மண்ணுக்கு மக்களுக்கு அனைத்து சமுதாய மக்களுக்கும் கல்வி கொடுத்து வருகிறோம். அப்படிப்பட்ட பள்ளியில் படித்தவர்கள் இன்று பல்வேறு உயர்ந்த நிலையில் இருக்கிறார்கள். அந்த வகையிலே நாம் சங்கம் தொடங்கி இந்த 84ஆம் ஆண்டு கொட்டிவாக்கத்திலே நமது சமுதாய முன்னோர்கள் தியாகி ஆண்டியப்ப நாடார், அருமை தலைவர் SR. அண்ணாச்சி போன்ற பெரிய தலைவர்கள் எல்லாம் நம்ம சமுதாயத்திற்காக வாழ்க்கை அர்ப்பணித்த தலைவர்கள். அந்த வகையிலே மிகப்பெரிய 6 ஏக்கர் நிலம் வாங்கி பள்ளியை தொடங்கி அந்த கொட்டிவாக்கம் சுற்றுவட்டார ஊர்களுக்கெல்லாம் அனைத்து சமுதாய மக்களுக்கும் கல்வி கொடுத்து வருகிறோம். குறைந்த கட்டணத்தில் தரமான கல்வி, இன்றைய தொழில்நுட்பத்திலே அனைத்து வசதியிலும் கொண்ட ஒரு மெட்ரிகுலேஷன் பள்ளியும் ராமச்சந்திர நாடார் பப்ளிக் ஸ்கூல் என்று CBSE பள்ளிக்கூடையும் கூடமும் தொடர்ந்து அந்த மக்களுக்கு கொடுத்து அந்த மக்களுக்கு சேவையாற்றி வருகிறோம். நமது பள்ளியில் படித்த மாணவர்கள் வாழ்க்கையில் பல உயர்ந்த நிலைக்கு வந்திருக்கிறார்கள். அதே போல நாடி ஒரு சாதனை வந்தவுடனே முதல் கட்டமாக 5 மாடி கட்டடம் எழுப்பி அதை மிக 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 அருமையாக அந்த சென்னையிலே நம்பர் 1 ஒரு கல்யாண மண்டபமும் அலுவலகமும் கட்டி சென்னையிலே நாம் நம்பர் 1 இருக்கிறோம். அதற்கு அடுத்தாற் போல் அதன் அருகிலேயே 2700 800 சதுரடி இடம் வாங்கி குறைந்த விலைக்கு வாங்கி இன்று நமது சமுதாய மக்கள் வெளியூரிலிருந்து வரும் மக்கள் பயன்பெறும் வகையிலே ஒரு லாட்ஜ் கட்டி கொண்டு வருகிறோம். இப்படி அடுத்ததாக நமது பள்ளியை எல்லாம் மேம்படுத்தி மிக மிக தரமாக கொண்டு வந்தோம். தூத்துக்குடி தாமிரபரணி பெருவெள்ளத்திலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இங்கிருந்து சென்று அந்த கிராமங்கள் தோறும் மக்களுக்கு சென்று நேரடியாக அவர்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்து உதவி வந்தோம். அதற்கடுத்த போல் இந்த கல்லூரி வந்தது விலைக்கு அண்ணாச்சி தேவராஜ் அவர்கள் குறைந்த விலைக்கு கொடுத்தார்கள். நாம் இதை வாங்கி சிறப்பாக சரி செய்து அதை வேளாங்கண்ணி இன்ஜினியரிங் கல்லூரி என்ற இருந்ததை இன்று பொறியியல் கல்லூரியாக மாற்றி நெல்லை நாடார் பொறியியல் கல்லூரி என்று பெயர் மாற்றி நமது திரு பணிக்க நாடார் குடியிருப்பின் மண்ணின் மைந்தர், தொழிலிலே இதுதான் தொழில், ஏழை எளிய மக்கள் எல்லாம் வந்து ஒரே இடத்தில் அனைத்து பொருளும் வாங்க வேண்டும் என்று, அனைத்து பொருளும் வாங்க வேண்டும் என்று இந்தியாவிலே முதல் முதலாக சரவணா ஸ்டோர் என்ற மிகப்பெரிய தொழில் நிறுவனத்தை தொடங்கி சரித்திர சாதனை பிடித்த அண்ணாச்சி யோகரத்னம் அவர்கள் குடும்பத்தார் மூலம் இந்த நமது சமுதாயத்திற்கு பெருமை சேர்த்த அந்த வழியில் வந்த லெஜண்ட் சரவணன் அவர்களால், அவர் திருக்கரங்களால் இந்த கல்லூரியை திறந்து வைப்பது நாம் பெருமை அடைகிறோம். அடுத்தாற் போல இந்த வந்திருக்கின்ற உழைத்து வாழக்கூடிய நமது சமுதாய மக்கள் பெருமை பெறும் வகையில் இன்னும் இந்த மக்களுக்கு சேவை ஆற்றுவோம் என்று உறுதி கூறி அனைத்து மக்களுக்கும் ஏதாவது செய்து கொண்டிருக்கின்ற சமுதாயம் நாடார் சமுதாயம் எல்லோரும் வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய, தனக்கென வாழாமல் பிறருக்காக வாழ்கின்ற நாடார் சமுதாயம் சிறப்பாக வாழ வேண்டும் என்று கூறி இத்தோடு நிறைவு வருகிறேன். வந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன்.